என்ன வெயில், என்ன வெயில், என்ன வெயில். நீ அம்மா, நான் பயந்தே போயிட்டம்மா.
என்ன தாத்தா, யாருக்கு என்ன செய்தி கொண்டு வந்திருக்கீங்க?
அம்மா, குணசேகரர் இருக்கிறாரா? அவருக்கு ஒரு தந்தி மணி ஆர்டர் வந்திருக்கு. ஆ, மடியில தானே இருக்கிறாரு.
ஆ, இங்க இங்க இருங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வரேன்.
நீ எதுக்கம்மா?
ஏன் திருட்டு கையெழுத்து போட்டுட்டு பணத்தை எடுத்துக்குவேன்னு பயமா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. உனக்கு எதுக்காக சிரமம்னு சொன்னேன். இந்த அம்மா எடுத்துட்டு போய் கையெழுத்து வாங்கி கொண்டாந்து கொடும்மா. ஆ, போய் வாம்மா. நல்ல பொண்ணு.
Come in.
Sir, அதுல கையெழுத்து போடுங்க.
மாலதியா?
ஆமா, உங்களுக்கு தந்தி மணி ஆர்டர் வந்திருக்கு.
அப்படியா? சாரி,
எங்க போறீங்க?
இது போஸ்ட்மேன் கீழே தானே இருக்காரு.
சரியா போச்சு. டாக்டர் சார், முதல்ல நீங்க உங்க ஞாபக மறதிக்கு மருந்து சாப்பிடுங்க. மணி ஆர்டர் பாரமும் பணமும் உங்ககிட்ட தான் இருக்கு.
எங்கிட்டயா?
பணம் உங்க பாக்கெட்ல, பாரம் உங்க புஸ்தகத்துல.
அடடே,
கையெழுத்து போடுங்க. இங்க கொண்டாங்க.
எதுக்கு மாலதி உனக்கு வீணா ட்ரபிள்? நானே கொண்டு நேரில் கொடுத்து வந்துடுறேன்.
நீங்க போனா பணத்தை போஸ்ட்மேன்கிட்ட கொடுத்துட்டு பாரத்தை எடுத்துட்டு வந்துடுவீங்க. எனக்கு ஒண்ணும் ட்ரபிள் இல்ல. இங்க கொண்டாங்க.
தாத்தா, பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
ரசீது எங்கம்மா?
ரசீது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஏம்மா?
அவருக்கு தேவையான அளவுக்கு நீங்க பணம் கொடுக்கலையா?
ஓ, அவருக்கு தேவையானதை தேவையான அளவு கொடுக்கறதுக்கு தான் நீ இருக்கியம்மா.
போங்க தாத்தா, நான் வரேன் தாத்தா.
ஆ.
என்ன மாலதி, யாரோடு பேசிட்டு இருந்த?
போஸ்ட்மேன் தாத்தா மாடியில இருக்கிறவருக்கு மணி ஆர்டர் கொடுத்துட்டு போறாரம்மா.
அப்படியா? அப்போ நீ இரு, நான் போய் வாடகை பணம் கேட்டுட்டு வரேன்.
நீ எதுக்காகம்மா கேட்கணும்? எல்லாம் அவரே கொண்டு வந்து கொடுப்பாரும்மா.
கொடுப்பாரு, இருந்தாலும் நமக்கு இப்போ அவசரம் பாருமா.
இருக்கட்டும்மா, அவர் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப போய் எதுக்காகம்மா தொந்தரவு கொடுக்கணும்?
சரியான பொண்ணுதான் போ, வாடகை கேட்கறது கூடவா தொந்தரவு? சரி சரி, உன் இஷ்டம் அம்மா.
Good morning doctor.
Good morning.
பெரிய டாக்டர் உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு.
ஆ அது சரி, டாக்டர் நவீனன் வந்தாச்சா?
ஆபரேஷனுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு. டிஸ்பென்சிங் ரூம்ல இருக்கார் சார்.
ஓஹோ, நவீனன் நவீனன், ஓ, நீ இங்க இருக்கியா? ஏ, என்னடா இது, ஏன்டா அப்படி நடுங்குற? உனக்கு குளிர் காய்ச்சலா?
யாருக்கு குளிர் காய்ச்சல்?
ஆ, உனக்கு ஆபரேஷனா?
யாருக்கு குளிர் காய்ச்சல்? ஆபரேஷன். ஆபரேஷன் எனக்கு ஆபரேஷன் மயக்க மருந்து சாப்பிட்டுட்டு பேசாம படுத்துக்கிட்டேனே.
யாருக்கு? உனக்கா? அதானே.
ஒரு சண்டான பையன் வந்து சண்டான ஆபரேஷனுக்குன்னு.
ஏண்டா அது எப்பவும் ஆபரேஷன் ஏன்டா அப்படி நடுங்கி சாகுற?
யாரு யாரு நடுங்குது?
நீதான்.
எனக்கா நடுங்குது? எனக்கா நடுங்குது? நீ அங்க வந்து பாரு, இந்த ஆபரேஷனுக்கு வந்திருக்கான்ல, அவன் வயத்தை அறுத்து அவனுக்கு தேவையில்லாத வெளியில எரிஞ்சிட்டு தேவைப்பட்டதெல்லாம் உள்ளார வச்சு தச்சு உயிர் கொடுக்க போறது நான் தான் வந்து பாரு.
சரிதான்,
சேகர் சேகர் சேகர், ஊருக்கு போறேன்னு சொன்னீ எப்ப?
நான் நாளைக்கு புறப்படுறேன்.
நாளைக்கா? என்னையும் கூட கூட்டிட்டு போயிட.
ஏ, என்னப்பா அது, நீ அங்க வந்துட்டா இங்க வேலையெல்லாம் யார் கவனிச்சுக்கிறது?
ஐயோ, நான் தனியா இருக்க முடியாதுங்கிறது தானே சொல்றேன்.
சரி.
சேகர், ஏய் ஆமா, பொங்கலுக்கு மூணு நாள் இருக்குல்ல, ஏன் ரெண்டு நாள் முன்னே போறேன்?
ம் ம்
என் கூடவே துணைக்கு இருந்துட்டு அந்த பொங்குற நேரத்துக்கு ஓடி போயிட்டு ஓடியாந்துறேன்.
ஆஹா, அம்மா மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துடணும்னு கடிதம் எழுதியிருக்காங்க.
ஐயோ, நீ கொடுத்து வச்சோண்டாப்பா. எப்பா வர சொல்லி கடுதாசி போடுறதுக்காவது உங்க அம்மா இருக்கிறாங்க, எனக்கும் அப்பன் இருக்கிறான். பிரயோஜனம் இங்கே இருன்னு கடுதாசி போடுறான். சேகர், எங்க அப்பனை ஆபரேஷன் பண்ணி பார்த்துட்டா என்ன?
அதை செய் முதல்ல. அதுக்காகத்தான் உன்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க அப்பா படிக்க வச்சார்.
ஏன்
டாக்டர் காத்துட்டு இருக்காரப்பா, ஆபரேஷன்.
போகும்போதும் இதை சொல்லிட்டு போறானே. எங்க ஐஸ் பேக்கு?
அம்மா, அம்மா.
என்ன தம்பி, ஊருக்கு புறப்பட்டியா?
ஆமாம்மா, இந்தாங்க ரூம் சாவி.
அம்மா,
அடடே, இதெல்லாம் எதுக்கு மாலதி?
ஆ, சாப்பிட.
நல்லா இருக்கு. ஊருக்கு போறவங்க எல்லாம் இப்படி ஆளுக்கு ஒரு கேரியரை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் வழியில இருக்கிற ஹோட்டல்லாம் திவால் ஆக வேண்டிதான்.
ஐயோ பாவம், அவ்வளவு இறக்கமா இருந்தா அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுங்க, பிழைச்சு போட்டு.
ஓ போட்டுமே, ஏன் அதெல்லாம் உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்துறேனே.
எங்க கொடுங்க பாக்கலாம். ம், கொடுங்க.
பில்லு?
பில்லு திரும்பி வந்ததும் தரேன்.
ஆஹா, அப்படின்னா நானும் திரும்பி வந்ததும் தர்றேன். வர்றேம்மா, வர்றேன் மாலதி.
போயிட்டு வா தம்பி.
வரட்டுமா?
டேய் சேகர், ஏண்டா சேகர், காலாகாலத்துல புறப்பட்டாதானடா ரயில்ல போகலாம், இல்லைன்னா ரயில் போயிடும், நம்ம தண்டவாளத்துல ஓடணும். ஆ, இப்ப என்ன தெரியுது ஏன் இவன் இவ்வளவு லேட்டா வர்றான்னு?
ஏ புறப்படுறா, போலாம்.
வாங்க சீக்கிரம், வண்டி பரப்பட போகுது. வாங்க சீக்கிரம், வண்டி பரப்பட போகுது. ஐயோ,
இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது இருக்கா?
இல்ல தம்பி, தவறா நினைச்சுக்காதுங்க. என்னம்மா இது, யாராவது இருக்காங்களா இல்லையான்னு கூட பார்க்காம இப்படியா போடுறது?
பரவாயில்ல, பொண்ணா பிறந்தாலே யார் தலையிலாவது பாரத்தை போட வேண்டியதானே. நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
ஆமா, உங்களுக்கு எந்த ஊர் தம்பி?
விரகம்பட்டி.
ஓஹோ, காரைக்காலை சேர்ந்த விருகம்பட்டிங்களா?
ஆமா ஆமா ஆமா. உங்க ஊரு?
கண்டமங்கலம் தம்பி.
கண்டமங்கலமா? கண்டமங்கலத்துல எங்க?
ஏ, உங்களை உங்க யாராவது அங்க இருக்காங்களா?
இது வரைக்கும் யாரும் இல்ல, இனிமே ஏற்பட்டா தான் உண்டு.
உண்மைதான் தம்பி. யாருக்கு எப்போ எந்த பந்தம் ஏற்படுதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
என்ன ரொம்ப அசதியா இருக்குங்களே, இப்படியே எவ்வளவு நேரம் உட்கார்ந்து வர முடியும்? இந்தாங்க படுத்துங்க.
பேப்பர் கொஞ்சம் தர்றீங்களா? பார்த்துட்டு கொடுக்குறேன்.
பாக்குறது என்ன, படிச்சுட்டே விடலாமே. என்னங்க இது குடிக்கிற தண்ணி தானே?
ஆமாங்க, ரொம்ப நல்ல தண்ணி.
கொஞ்சம் எடுத்துக்கலாங்களா?
ஓ, எடுத்துங்க.
அடடே, இதுல காஃபில இருக்கு.
அடே, உங்க கைப்பட்டதும் காஃபி ஆயிடுச்சு.
இதத்தான் அவங்க அவங்க கைராசின்னு சொல்றது.
ம்
ம், நீங்க காசு சாப்பிடலையே?
ம் எனக்கு காஃபி சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்க.
அப்போ இது அவ்வளவு எனக்கு தானா?
கொஞ்சம் எங்க அப்பாவுக்கு வைங்க.
என்னங்க?
ம், வெள்ளத்தால லயன் பாதிச்சிருக்கு. விடியற வரைக்கும் நாம இங்கேயே இருக்க வேண்டியதான்.
அப்பா, அப்பா,
அம்மா சுகுணா, மறுபடியும் ஜுரம் வந்துட்டுதம்மா.
ஜுரம் ரொம்ப அதிகமா தான் இருக்குது. இனிமே இந்த ஜுரம் அடிக்கடி வராதுங்க.
தம்பி, என்னால உனக்கு எவ்வளவு சிரமம்.
இதுல என்னங்க சிரமம் இருக்குது?
அப்பா டாக்டர் போல இருக்காரு.
டாக்டர் என்னம்மா, நம்ம குல தெய்வமே தான். அம்மா சுகுணா, நாம கொண்டு வந்த டிஃபனை அந்த தம்பிக்கும் கொடுத்து நீயும் சாப்பிட போம்மா.
இந்தாங்க சாப்பிடுங்க.
அடடே, நான் கூட கேரியர்ல டிஃபன் கொண்டாந்துருக்கிறேன், அதான் மறந்தே போயிட்டேனே.
அது இருக்கட்டும், இது சாப்பிடுங்க.
உட்காருங்க மெல்ல.
நீயும் உட்கார் தம்பி,
பரவாயில்ல,
சும்மா உட்கார் தம்பி.
இருக்கட்டுங்க. வண்டிக்காரன், வண்டிக்கு முன்பக்கத்தில் இருக்கிற பெட்டியும் படுக்கை மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
ஆ, அதையும் கொண்டுட்டு வாயா. நல்லா இருக்கு தம்பி. இவ்வளவு தொலைவு வந்துட்டு ஒரு நாள் கூட தங்காம போறேங்கிறியா? ஆஹா, அதெல்லாம் சரிப்படாது.
இல்லைங்க, நான் அதுக்காக
இந்த வேலையாவது இருந்துட்டு தான் போகணும்.
நான் அதுக்காக சொல்லலைங்க. எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு, அதனாலதான்.
பெரிய டாக்டராச்சே, ஏழைங்க வீட்டுல இருப்பாங்களா? ஆ, இன்னைக்கு எங்க ஊர்ல போகி சந்தை, இருந்து பார்த்துட்டு போங்க, ரொம்ப வேடிக்கையா இருக்கும்.
ஆமா தம்பி, குழந்தை மனசு ஏன் குறைப்படணும், இருந்து பார்த்துட்டு தான் போயேன். இத பாரு, பட்டணத்துல பொருட்காட்சி மாதிரி தான் இந்த பட்டிக்காட்டுல சந்தையும்.
ம்.
வணக்கம் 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 வணக்கம். யாரு வீராசாமியா?
ஆமாங்க,
என்னய்யா சௌரியம் தானே?
சௌக்கியம்தாங்க.
ஆமா, உங்க அண்ணனுக்கு மருந்து கொடுத்தனே, எப்படி இருக்கு?
அந்த விஷயமா சொல்லிட்டு போலாம் தான் வந்தனுங்க.
அப்படியா? என்னாச்சு?
பத்து நாள் ஆச்சுங்க.
பேஷ் பாருய்யா, சௌரியமா போய் பத்து நாள் ஆச்சு, இன்னும் அந்த பழைய பாக்கியை கொடுக்கல.
சௌக்கியமா போச்சா? ஆளு அவுட்டுங்க.
ஆளே அவுட்டா? நல்ல வேலை, அவன் செத்ததுனால பொழைச்சான். பொழைச்சிருந்தா நிச்சயமா செத்து போயிருப்பான்.
அவருடைய கருமாதி விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
இந்த கன்றாவி விஷயத்தை என்கிட்டயா சொல்லணும்?
கருமாதிக்கு வந்துடுங்க.
ஆ நல்லது ஐயா.
நான் வரட்டுங்களா?
ஆமா, இந்த மூக்கால துன்னுட்டு இன்ஜின் ஓட்டுறீங்களே, என்கிட்ட ஸ்பெஷலா கொஞ்சம் கவனிச்சுங்களேன்.
நான் ஸ்பெஷல் டாக்டரை வச்சு கவனிச்சுக்கிறேங்க.
ஆ
நான் வரட்டுங்களா? வணக்கங்க.
என்ன ஒரு கல்யாணத்துக்கே மூக்கால பண்ணி தெளிச்சிருவான் போல இருக்க. நெக்ஸ்ட். யாரப்பா நெக்ஸ்ட்? ஐயோ, என்னடா இது, இங்க உட்கார்ந்துருந்தா பன்னெண்டு பேர் எங்க வைத்தியம் அவ்வளவு வேகமா வேலை செய்யுது போல இருக்கு.
டாக்டர் டாக்டர் டாக்டர், குளிர் காய்ச்சலுங்க.
ம் ம் ஆ குழு காய்ச்சலா?
ஐயோ எனக்கு இல்ல டாக்டர், எங்க அப்பாவுக்கு.
ஆ உங்க அப்பாவுக்கா என்னாச்சு?
ஆமாங்க, வயித்துல.
என்னது ஒன்பது மாசமா?
ஆமாங்க ஆமாங்க.
உங்க அப்பனுக்கா? உங்க அப்பனுக்கு ஒன்பது மாசமா? என்னடா இது, ஆம்பளைக்கு ஒன்பது மாசம் ஆகுது. ஆமா, உங்க அப்பனை சொல்றியா உங்க அம்மாவை சொல்றியா?
இல்லைங்க, எங்க அப்பாவுக்கு ஒன்பது மாசமா வயித்துல கட்டிங்க.
கட்டியா கட்டியா? இதை முன்னே சொல்லி தொலைச்சா என்ன?
தப்புதாங்க.
ஆனா தப்புக்கு பிறகுட்ட இப்ப நான் என்ன செய்யணும்?
வந்துங்க, எங்க அப்பாவுக்கு உடனே ஆபரேஷன் பண்ண.
ம் ம்
ஐயோ டாக்டர் டாக்டர் டாக்டர், என்ன டாக்டர் ஆபரேஷன் சொன்ன உடனே விழுந்து, ஐயோ மறுபடியும் விழுந்துட்டாங்களே. Doctor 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 water.
Water water water, தண்ணி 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 தண்ணி.
நான் எங்க போவேன்? இந்தாங்க டாக்டர்.
அப்பா பாப்பா இங்க வாமா, இங்க வா. என் நிலைமை தெரியாம திடீர் திடீர் இந்த மாதிரி சமாச்சாரத்தை நீ சொல்லாத.
என்ன சொன்ன?
இப்ப சொன்ன பாரு, இப்ப சொன்னில்ல, அதோட நிறுத்து, ஆப்பத்தோட நிறுத்து. ரேஷனை நீ சொல்லாத. உன் பேர் என்ன?
நவமிங்க.
நவாமி. உங்க அப்பன் பேர் என்ன?
அஷ்டமி.
அஷ்டமி. ரெண்டு அம்மி இங்கதான் வந்திருக்கீங்களா? ஆஹா. உங்க அப்பனுக்கு என்ன வேலை?
ஜோசியம் பாப்பாருங்க,
ஜோசி பாப்பானா? நல்லா பாப்பானா? எங்க இருக்கான்?
வெளியில இருக்காருங்க.
நீ வெளியே போத வர்றேன், நீ போத வந்துட்ட போ.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்க டாக்டர்.
ஆஸ்பத்திரிக்கு வர்ற பையன் ஓடி போயிடுறானே, கையை அவன்கிட்ட காட்டுவோமா?
அப்பா அப்பா,
ஐயா, இந்த கைய நல்லா பார்த்து.
ஐயா இவர் இல்லைங்க எங்க அப்பா. அதோ
ம், ம். அஷ்டமி ஜோசியன்னா என்னைக்கும் சிஷ்டத்தோட தான் இருக்கும்.
ஜன்னில வளர்றாரு, அவர் தாங்க எங்க அப்பா.
ஜன்னில உளருதா அந்த ஆளு தண்ணியில உளருதா?
ம், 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 ம்.
அப்பா அப்பா, அவர் டாக்டர் அப்பா. கைய காட்டுங்க அப்பா.
ஜன்னி தான், ஜன்னி தான்.
டாக்டர்,
கேஸ் ரொம்ப சீரியஸா இருக்கு, இன்பேஷண்டா இருக்கணும்.
நீ முதல்ல டாக்டர் வேலையை விடணும்.
என்ன செய்யறது? உன் நாடி எப்படி இருக்குது?
ஒரு ரேகை அப்படி இருக்குதுப்பா.
இது வைத்தியம், இது வைத்தியம், வைத்தியம், ஜோசியம், ஜோசியம், ஜோசியம்.
இது ஜோசியம், இது ஜோசியம், இது வைத்தியம், வைத்தியம், வைத்தியம்.
இதுதான் எங்க ஊர் சந்தை. எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஏதோ சுமாரா. இல்ல இல்ல, ஏதோ சுமாரா இருக்கும்னு நினைச்சு வந்தேன். இது என்னடான்னா ரொம்ப பிரமாதம்.
ம்,
இது சந்தை.
போங்க. ஆமா, இந்த மாதிரி சந்தை உங்க ஊர்ல இருக்கா?
ஆ, இது மாதிரி சந்தை எங்க ஊர்ல ஏது? இந்தியாவிலேயே உங்க ஊர்ல தான் இது மாதிரி சந்தை இருக்கு.
ம்,
ம் கூட்டுக்குள்ள எங்க தவறிட போற, கையை பிடிச்சுக்க. அப்போ அந்த தாவணி தலப்ப கொடு, முடிச்சு போட்டுக்கிறேன்.
அது மணப்பந்தல்ல,
என்ன சொன்ன?
மணப்ப
அப்படியா? அப்ப சரிதான், ஊருக்கு போன உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன். போதுமா?
அது பாத்தீங்களா? அந்த பொம்மை எவ்வளவு அழகா இருக்கு.
வாங்கம்மா வாங்க. தஞ்சாவூர் உருட்டு பொம்மை இருக்கு, வல்லூர் பொம்மை இருக்கு, வாங்க.
இனி நாம் போலாங்க.
கால் வலிக்குதா?
இல்ல, வெக்கமா இருக்கு.
ஐயோ, திடீர்னு உனக்கு இப்படி வெக்கம் வந்துருச்சே.
எல்லாரும் நம்மையே பாக்குறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாரும் என்னத்தான் உத்து உத்து பாக்குறாங்க.
ஏ,
இவ்வளவு நல்ல பொண்ண எப்படியோ சிநேகம் பிடிச்சானே, பெரிய கெட்டிக்காரன் போட்டிருக்குவேன்னு எல்லாரும் என்னையவே பாக்குறாங்க பாரு.
அதெல்லாம் ஒண்ணுமில்லை, என்னைத்தான் பாக்குறாங்க.
உண்மையா? ஏன்
ஏன்னா இந்த குறும்புக்கார ஆளோட போறாளே என்ன ஆகுமோன்னு.
ஒண்ணும் ஆகாது, ஜம்முன்னு கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு எடுத்து சொல்லு.
என்னய்யா கும்பிடுறேனுங்க.
ஏழுமலை, சௌக்கியமா இருக்கியா?
சவிக்கந்தாங்க.
அம்மா எல்லாம் சௌக்கியமா?
அம்மா உங்களுக்காக ரெண்டு நாளா எதிர்பார்த்து காத்திட்டு இருக்காங்க. நடங்க.
அம்மா,
தம்பி வந்துட்டியாப்பா? ஏன்பா முந்தா நாளே வரேன்னு கடிதம் எழுதிருந்தியே.
நான் முந்தா நாளே புறப்பட்டம்மா. ஆனா அது இடையில வந்து இப்பதான் வந்து சேர முடிஞ்சது. ஆமா, அண்ணன் எங்கம்மா?
அண்ணனா?
என்னம்மா
ஒண்ணுமில்லைப்பா, நீ வா.
ஏம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க? அண்ணன் எங்கம்மா?
அண்ணன் நேத்து போனவன் இது வரைக்கும் வீட்டுக்கு வரல.
இது வரைக்கும் வரலையா?
அவன் எப்ப வரப்போறான்? அவனுக்கு தான் வீடு வாசலுங்கிற நினைப்பே அத்து போச்சு. எல்லாத்தையுமே மறக்கடிக்கிற பேய் அவனை பிடிச்சிருக்கிறப்போ எப்படி அவனுக்கு ஞாபகம் இருக்கும்?
அப்படின்னா அண்ணன் இன்னும் அப்படியே தான் இருக்காரா? கொஞ்சம் கூட மாறவே இல்லையா?
என்ன செய்யறது, அவன் தலைவிதி அப்படி ஆயிட்டு. சரி நீ வா, வந்து காப்பி சாப்பிடு. இருந்தாலும்
அண்ணா, உன்னை ஒரு தடவை அந்த கண்ணாடியில பாருன்னா, வேளா வேலைக்கு சரியானபடி சாப்பிடாம உன் உடம்பு எவ்வளவு கெட்டு போயிருக்கு தெரியுமா?
என் உடம்புக்கு என்னடா, டாக்டர் தான் நீங்க இருக்கிறீங்க.
அதுக்காக இல்லைன்னா அம்மா உனக்காக எவ்வளவு வருத்தப்படுறாங்கன்னு தெரியுமா உனக்கு? சிறு வயதுல இருந்தே அப்பா இல்லாத குறையே தெரியாம நம்ம வளர்த்து ஆளாக்கி விட்ட தாய்க்கு நீ செய்யற உதவி இதுதானா? நல்லா நீயே யோசிச்சு பாருன்னா. இந்த வயசான காலத்துல அம்மாவை சந்தோஷமா வச்சிருக்காம இப்படி வருத்தப்பட வைக்கிறது உனக்கே நியாயமா இருக்க அண்ணா? அண்ணா, நீ என்ன வேணாலும் செய்யணும், நீ என்ன வேணாலும் செய்ய. ஆனா வேளா வேலைக்கு வீட்டுக்கு மட்டும் வந்துருண்ணா, அது போதும் அவங்களுக்கு. அம்மா அண்ணா, அம்மா நமக்காக வாழ்நாள் பூராவும் இரவு பகலன்னு கூட பாராம பாடுபட்டு வளர்த்த அந்த தாயுள்ளத்தின் ஆசை கனவுகளை நீ அழிச்சிடாத அண்ணா, நீ அழிச்சிடாத.
தம்பி, நான் எதையுமே வேணும்னு செய்யலடா, வேணும்னு செய்யல. என் மேல கோபிக்காத தம்பி. நீ உறக்க பேசுறத கேட்டு ஒருவேளை அம்மா வந்துட போறாங்க, அம்மா வந்துட போறாங்க.
உன்னுடைய நடவடிக்கை எல்லாம் அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
இல்ல தம்பி, அம்மாவுக்கு தெரியும்னு எனக்கும் தெரியும். நான் உண்மையா சொல்றேன், அம்மானா எனக்கு அளவு கடந்த பயமும் பக்தியும். நீனா எனக்கு எவ்வளவோ மதிப்பும் மரியாதையும் கூட. அதனாலதான் உங்க கண்ணு முன்னால வரத்துக்கே நான் வெட்கப்படுறேன். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் எப்பொழுதுமே இப்படி நேரம் கழிச்சே வீட்டுக்கு வரேன். தம்பி, இந்த ஒரு விஷயத்துல நீயும் அம்மாவும் என்னை மன்னிச்சிடக்கூடாதா?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணா, அப்படிலாம் நீங்க சொல்லவே கூடாது. நல்ல காலம் வராமலே போயிடுமா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பேய் உங்களை விட்டு ஓடத்தான் போகுது. அண்ணா, நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன தம்பி, நான் எவ்வளவுதான் கெட்டவனா இருந்தாலும் நீ கேட்டு உனக்கு நான் எதை தம்பி இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன்?
அண்ணா, நாளைக்கு பொங்கல் திருநாள். உனக்கு பிடித்தமான புது உடைகள் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஊர்ல இல்லாத நேரத்துல என் சார்ஜ் தானே?
ஆமா ஆமா.
இங்க என்ன கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
இந்த படுபாவி பையன் யமகண்டத்துல மருந்து சாப்பிட்டு நேரம் சாவ பார்த்தான்.
வாய மூடையா, அவன் மருந்து சாப்பிடலன்னா செத்து போவான்.
மருந்து சாப்பிட்டாதான் சாவான்.
இது வைத்தியம், ஜோசியம் இங்க சொல்லாத, பிளாட்பாரத்துல போய் உட்கார்ந்து சொல்லு போ.
இது ஜோசியம்.
ஆமா, நீ படுக்கிற கட்லு எங்க?
கட்லு
கட்லு கட்லு எங்கயா? என்னையா கட்லு மருந்து பாட்டில் மாதிரி தேடுற? எங்க இருக்குது?
இந்த இந்த இருக்கு கட்லு.
போயா, போ, போய் படு போ. தள்ளு தள்ளு தள்ளு. உனக்கு ஜன்னி. அடடா, படியா.
டாக்டர் சார், கொஞ்சம் நல்லா பாருங்க சார்.
ம், இப்ப பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன். படையா பேசாம.
யோ, யாருக்கே வைத்தியம் பாக்குற நீ?
உனக்கு ஜன்னி, நீ பேசாம படு.
ம் ம் ம்
சாரி.
ம் ஆ நான் நினைச்சேன் சரியா தான் போச்சு. ஆமா, இது இப்படி பேசாம விட்டா நல்லா இருக்காது. ஏ அப்படியே விட்டா ஒன்றும் நல்லா இருக்காது. அது ரொம்ப மோசமா தான் போகும். அதுக்கு ஏற்பாடு நான் கவனிக்கிறேன். எப்படியாவது நான் கவனிச்சு தான் தீரணும்னு நினைக்கிறேன்.
Doctor,
அது
oh my God, hundred and six, நூத்தி ஆறு.
என்ன டாக்டர்?
Nurse, come here, come here.
என்ன தம்பி, ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் பார்க்கவே முடியலையே. வீட்டுல எல்லாரும் சௌக்கியம் தானே?
ஓ, எல்லாம் சௌக்கியமா இருக்காங்கம்மா.
ஆமா, ஊர்ல இருந்து எனக்கு என்ன கொண்டு வந்தீங்களா?
உனக்கு வேணுங்கிறத நீ என்கிட்ட சொல்லி இருந்தா தானே.
உங்க ஊர்ல எது விசேஷம்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க ஊர் விசேஷத்தை நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நீங்களே நேர்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதா நல்லது.
ஆமா ஆமா, என்னமோ கூட்டிக்கிட்டு போற மாதிரி தான் சொல்றது.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். அடுத்த மாசம் எங்க அண்ணனுக்கு எப்படியும் கல்யாணம் நிச்சயமாயிடும். அந்த நேரத்துல நீயும் அம்மாவும் தவறாம என் கூட வரணும்.
இவ்வளவுதானா? கல்யாணம் உங்களுக்கு இல்லையா?
என் கல்யாணம் அடுத்த வருஷம் சும்மா ஜாம் ஜாம் நடக்க போகுது.
அது என்ன தம்பி அவ்வளவு கச்சிதமா சொல்ற? பொண்ணை கூட பார்த்து வச்சுட்டியா என்ன?
ஓ, அதெல்லாம் பார்த்து இப்போ ரெடி பண்ணிட்டேமா, எல்லாமே தயார். நான் மூணு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதான், அவ்வளவுல இருக்கு.